வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி பார்க்க போறோம். கருணக்கிழங்கு அல்லது பிடிக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணி ஒரு மிளகு குழம்பு. இப்போ எந்த காயும் போடாம வெறும் மிளகு குழம்பு பண்ணுவோம். ஆனா பிடிக்கருணையில வந்து எப்பயும் மசியல் அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனா இந்த தடவை இந்த பிடிக்கருணை மிளகு குழம்பு பண்ணும்போது செம்ம டேஸ்டா இருக்கும், செம்ம சூப்பரா இருக்கும். இந்த பிடிக்கருணை மிளகு குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி பண்றதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். பிடிக்கருணை நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ளது. அதே நேரம் மிளகும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப ஹெல்த்தியானது. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஹெல்தியான இந்த பிடிக்கருணை மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் வந்து பிடிக்கருணை எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப மண்ணாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஸ்டீம் பண்ணாலே போதும், இது வெந்துடும். நிறைய பேர் வந்து அரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க சமைக்கிறதுக்கு. நம்ம வாங்கும்போது பழைய கிழங்கா நம்ம பார்த்து வாங்கிக்கணும். பழைய கிழங்கு எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் அந்த பழைய கிழங்கு, அது வந்து அரிக்காது. ஒருவேளை நம்ம வாங்கும்போது புது கிழங்கு தான் கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு அது யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது பழசாயிடும், வெயிட்லெஸ்ஸாகவும் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ தோல் சீவிட்டு நம்ம பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை கையாலையும் லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, இதை தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கணும். மிளகு குழம்புக்கு வறுத்துக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம். பெருங்காயத்தை நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா பொரியணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். பருப்புலாம் இந்த அளவுக்கு லேசாக செவந்து வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாய். மிளகையும் மிளகாயும் பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துப்போம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, பருப்பு மிளகா வத்தல் எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. மிளகும் பாருங்க நல்லா வறுபட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். இந்த கடாயோட சூடே போதும், ரொம்ப வறுபட வேண்டாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் அதே கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம். கருணைக்கிழங்கு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம கையால் மசிச்சு கூட போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த கருணைக்கிழங்கை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம்.
கருணைக்கிழங்கை கையால் மசிச்சு விட்டால் கூட ரொம்ப அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆக்காமல் கொஞ்சம் இப்படி நம்ம உருளைக்கிழங்கு மசாலாக்கெல்லாம் உடைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பீசஸாக இருக்கிற மாதிரி நம்ம மசிச்சு விட்டுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அப்போ தான் குழம்புல வந்து நம்ம இந்த காய் மாதிரி சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது புளி தண்ணியை கரைச்சிருக்கேன். இது வந்து இந்த கருணைக்கிழங்குல அப்படியே விட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணியோட அந்த பச்சை வாசனை இருக்கும் இல்லையா, அது போகட்டும். கருணைக்கிழங்கும் நல்லா அந்த புளி தண்ணியில் கொதிச்சுதுன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம மிளகு குழம்புக்கு வறுத்துருக்கோம் இல்லையா, அதை அரைச்சிடலாம். இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சு இதோட பச்சை வாசனை போயாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கலந்து இதுவும் சேர்த்துருவோம். இப்போ இந்த குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பார்க்கறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம் இல்லையா, இனிமே வந்து கொஞ்சம் நல்லா திக்காகி கரெக்டாக அந்த குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சதுமே வந்து திக்காகவும் ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிளகு குழம்பு பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சாச்சு. கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் சூடு ஆறும்போது கொஞ்சம் திக்காகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம கருணைக்கிழங்கு மிளகு குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்விங் பவுலுக்கு எடுத்துக்கலாம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கருணைக்கிழங்கு மிளகு குழம்பு சர்விங்க்கு ரெடி. பிடிக்கரணை மிளகு குழம்பை சாதத்தோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கருணைக்கிழங்கு வந்து சீசன் நிறைய வந்துட்டு இருக்கு. பொங்கல் முடிஞ்சாலே ஒரே கிழங்கு வகைகள் எல்லாமே புதுசு புதுசாக தான் வரும். இதை நம்ம வாங்கி வச்சுட்டா கூட ரெண்டு மூணு மாதம் கூட கெட்டு போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு கீரை மசியல் பண்ணியிருக்கேன், கேபேஜ் கறியும் பண்ணியிருக்கேன். கீரை மசியல் நல்ல காம்பினேஷன். சுட்டப்பளம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். கீரை மசியலோட இந்த பிடிக்கரணை மிளகு குழம்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குது. என்ன இருந்தாலும் இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். நல்ல மிளகு வாசனையோட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வேறு சேர்த்துக்கோம் இல்லையா, அந்த வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்குது. கருணைக்கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து இந்த புளிப்பையும் அப்சர்வ் பண்ணி நம்ம வறுத்து அரைச்சி போட்டோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த ஃப்ளேவர்ஸையும் நல்லா அப்சர்வ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வறுத்த அப்பளமோ இல்லை சுட்ட அப்பளமோ கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு அருமையாக இருக்கும். எப்பயும் பண்ணுற மிளகு குழம்பு மாதிரி இல்லாமல் இந்த பிடிக்கரணை சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிடிக்கரணை யூஸ் பண்ணி இந்த மிளகு குழம்பை இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.